வணக்கம்.
அடல் அருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு, அடல் அருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டு கொண்டேன். அடல் அருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் தடபட என படுகுட்டுடல் சர்க்கரை மொக்கிய கை கடதட கும்ப களிற்றுக்கு இளைய களிற்றினையே. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சமென்னோ சேற்றை கழிய வழிவிட்டவா. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா. செஞ்சடா அடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரல் கிருபாகரனே. செஞ்சடா அடவி மேல் ஆற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரல் கிருபாகரனே. ஆ ஆ ஆ ஆ. பெரும்பைம்புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை. பெரும்பைம்புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற பேதை கொங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனி பரமானந்தம் தித்தித்து அறிந்த அன்றே. கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அறக்கைத்ததுவே. குமரனை குமரனை மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ள அரும்பும் தனிப்பரமானந்தம் தித்தித்து அறிந்த அன்றே. கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அறக்கைத்ததுவே. ஆ ஆ ஆ ஆ ஒளியில் விளைந்த உயர் ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்த தேனை. ஒளியில் விளைந்த உயர் ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்த தேனை. அநாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறும் தனியை தெளிய விளம்பியவா. முகம் ஆருடை தேசிகனே. அநாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறும் தனியை தெளிய விளம்பியவா. முகம் ஆருடை தேசிகனே.
தேனன்று பாகன்று உவமி கொணாமொழி தெய்வவள்ளி கோல் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்றுண்டு கூறவற்றோ. தேனன்று பாகன்று உவமி கொணாமொழி தெய்வவள்ளி கோல் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்றுண்டு கூறவற்றோ. வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரியன்று சரீரியன்றே. வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரி அன்று சரீரியன்றே. தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ. தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டது அன்றோ. படிமாவலிபால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூட முகடு முட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகல் தன் சிற்றடியே. படிமாவலிபால் மூவடி கேட்டு அன்று மூதண்ட கூட முகடு முட்டச் சேவடி நீட்டும் பெருமான் மருகல் தன் சிற்றடியே. வேதாகமச்சித்திர வேலாயுதன் வேதாகமச்சித்திர வேலாயுதல் ஆ வேதாகமச்சித்திர வேலாயுதன் வெற்றி பூத்த தண்டை பாதாரவிந்தம் அரணாக அல்லும் பகலுமில்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்து சும்மா இருக்க போதாயினி மனமே தெரியாது ஒரு பூதற்குமே. வேதாகமச்சித்திர வேலாயுதல் வேதாகமச்சித்திர வேலாயுதன் வெற்றி பூத்த தண்டை பாதாரவிந்தம் அரணாக அல்லும் பகலுமில்லா சூதானது அற்ற வெளிக்கே ஒளித்து சும்மா இருக்க போதாயினி மனமே தெரியாது ஒரு பூதற்குமே. கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள். கோழிக்கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள். உங்கள் வல்வினை நோய் ஊழின் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்பிறகே. உங்கள் பல்வினை நோய் ஊழில் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்பிறகே.
மொய்தாரணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன். மொய்தாரணி குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன். மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன். வாழ வைப்போன் தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன். முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன். வெய்ய வாரணம் போல் கைதான் இருபது உடையான் தலை பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. வெய்ய வாரணம் போல் கைதான் இருபது உடையான் தலைப்பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. தெய்வத் திருமலைச் செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே ஆ வை வைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். வை வைத்த வேற்படை வானவனே செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே தெய்வத் திருமலை செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே வை வைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். ஐவர்க்கு இடம் பெற காலிரண்டோட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. ஐவர்க்கு இடம் பெற காலிரண்டோட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்து அறிவார் சிவயோகிகளே காலத்தை வென்று இருப்பார். மறிப்பார் வெறும் கர்மிகளே. குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்து அறிவார் சிவயோகிகளே காலத்தை வென்று இருப்பார். மறிப்பார் வெறும் கர்மிகளே. பாலென்பது மொழி, பஞ்சென்பது பதம், பாவையர்கண் சேலென்பதாக திரிகின்ற நீ. பாலென்பது மொழி, பஞ்சென்பது பதம், பாவையர்க்கள் சேலென்பதாக திரிகின்ற நீ. செந்திலோன் திருக்கைவேல் என்கிலை, கொற்ற மயூரம் என்கிலை, வெற்றி தண்டை கால் என்கிளை செந்திலோன் திருக்கை வேலென்கிளை கொற்றமயூரம் என்கிளை வெற்றி தண்டை கால் என்கிளை மனமே எங்கனே முத்தி காண்பதுவே மனமே எங்கனே முத்தி காண்பதுவே. முடியா பிறவிக் கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார். முடியா பிறவிக் கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார். வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர்குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர்குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே.